எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஏலக்காயை சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய மருத்துவ பயன்களை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote e shopping application is one of the online shopping app and available on Play Store and App Store. BuyMote e-shopping app. இதற்கான லிங்க் வந்து கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நண்பர்களை செக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏலக்காயை சாப்பிடுவதால் என்னென்ன பயன்கள் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. 1. ஜீரண கோளாறுகள் குணமாகும். 2. நெஞ்சு சளி கரையும். 3. வாய் துர்நாற்றம் நீக்கும். 4. உடல் நச்சுக்களை வெளியேற்றும். 5. வாய் ஆரோக்கியம் மேம்படும். 6. தலை சுத்தல் நீங்கும். 7. ஆஸ்துமா குணமாகும். இந்த 7 மருத்துவ பயன்களை விரிவாக பார்க்குறதுக்கு முன்னாடி ஏலக்காயில் என்னென்ன சத்து இருக்குன்னு பார்த்துக்கலாம் வாங்க. புரதச்சத்து, சுண்ணாம்பு சத்து, பாஸ்பரஸ், பொட்டாசியம், இரும்புச்சத்து, சோடியம், வைட்டமின்கள் ஏ, பி, சி இந்த சத்துக்கள் ஏலக்காயில் அடங்கியுள்ளது நண்பர்களே. சரி வாங்க, அந்த 7 மருத்துவ பயன்களை விரிவாக பார்க்கலாம் வாங்க. 1. ஜீரண கோளாறுகள் குணமாகும். பசி இல்லாத சாப்பிடவும் பிடிக்கல அப்படி சொல்கிறவங்க தினமும் ஒரு ஏலக்காயை வந்து வாயில் போட்டு மென்று சாப்பிட்டு வந்தால் மெட்டோபிளாஸ்ட் அதிகரிக்கும். ஜீரண உறுப்புகளின் பலம் அதிகரித்து மற்றும் ஜீரண உறுப்புகளின் துரிதப்படுத்தி ஜீரண நீரை வந்து சுருக்க செய்யும் இந்த ஏலக்காய். இதன் மூலமாக நன்கு பசி எடுக்கக்கூடும். வயிற்று வலி, வயிற்று உபசம், வயிற்று போராமல் போன்ற பிரச்சனை உள்ளவர்கள் தினமும் ஒரு ஏலக்காயை வாயில் போட்டு மென்று சாப்பிட்டு வந்தால் பிரச்சனைகள் குணமாகும். 2. நெஞ்சு சளி கரையும். அதிக மார்பு சளி காரணமாக மூச்சு விடுவதில் அவதிப்படுறவங்க மற்றும் அதிக இருமல் நாள் கஷ்டம் படுறவங்க தினமும் ஒரு ஏலக்காயை மென்று சாப்பிட்டு வந்தால் நெஞ்சு சளி வந்து கரைந்து வெளியேறும் மற்றும் நெஞ்சு சளி உருவாக்கக்கூடிய பாக்டீரியா மற்றும் வைரஸ்களை எதிர்த்து போராடி அழிக்கக்கூடும் நண்பர்களே. 3. வாய் துர்நாற்றம் நீங்கும். ஜீரண உறுப்புகளில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை காரணமால் தான் வாய் வந்து ஒரு துர்நாற்றம் ஏற்படும் நண்பர்களே. வாய் துர்நாற்றத்தினால அவதிப்படுறவங்க வந்து தினமும் ஒரு ஏலக்காய் வந்து மென்று சாப்பிட்டு வந்தால் வாய்கள் துர்நாற்றம் நீங்கும். 4. உடல் நச்சுக்களை வெளியேற்றும். நம் உடலில் தேங்கி இருக்கக்கூடிய நச்சுக்களை வந்து தேவையில்லாத நச்சுக்களை வெளியேற்றக்கூடியது ஏலக்காய். தினமும் ஒரு ஏலக்காயை மென்று சாப்பிட்டு வந்தால் உடலில் இருக்கக்கூடிய நச்சு கழிவுகளை வெளியேற்றும் மற்றும் உடல் புத்துணர்ச்சியை தரக்கூடும் நண்பர்களே. 5. வாய் ஆரோக்கிய மேம்பாடு. வாய்ப்புண், பல் சொத்தை, பல்வலி, பல் ஈறுகளில் வீக்கம் போன்ற பிரச்சனை உள்ளவர்கள் வந்து டெய்லியும் ஒரு ஏலக்காயை வந்து உமிழ்நீருடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் வாய் ஆரோக்கிய மேம்பாடு பிரச்சனைகள் தடுக்கும் நண்பர்களே. 6. தலை சுத்தல் நீங்கும். வாகனத்தில் வெளியே போகும்போதும் மற்றும் வெயிலில் வெளியே போகும்போதும் தலை சுற்றல், வாந்தி, மயக்கம் போன்ற பிரச்சனை உள்ளவர்கள் வந்து டெய்லியும் ஒரு ஏலக்காயை வந்து சாக்லேட்டை போல் சப்பி சாப்பிட்டால் தலை சுத்தல், வாந்தி, மயக்கம் போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கக்கூடும் நண்பர்களே. 7. ஆஸ்துமா குணமாகும். ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவர்கள் வந்து மூச்சு விட வந்து ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அதனால் வந்து பிரச்சனை உள்ளவர்கள் வந்து எளிதில் விடுபட ஏலக்காயை டெய்லியும் சாப்பிட்டு வந்தால் சுவாசம் சீராகும் மற்றும் சுவாச பிரச்சனைகள் குணமாகும் நண்பர்களே. இதுபோல் நம் சேனலில் போடும் வீடியோக்களை உடனே தெரிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மற்றும் கூடவே இருக்கும் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இந்த வீடியோ மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.